வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். காராமணி அப்படின்னு சொல்கிறது ஒன்றும் கிடையாது மக்களே. தமிழில் பெரும்பயிறு, தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் காராமணி. காராமணியில் கால்சியம், இரும்பு சத்து, செம்பு சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் ஆகியவை அதிகளவும், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் ஆகியவையும் இருக்குது. பயோசெனின் என்ற பைட்டோ நியூட்ரியன் காராமணியில் காணப்படுது. மேலும் இதில் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார்சத்து ஆகியவையும் அதிகமாக இருக்குது. நிறைய விட்டமின் சத்துக்களும் இருக்குது. இந்த ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களும் ஒன்றிணைந்து காராமணி நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடியது காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய செயல்பாடுகளை தடை செய்கிறது. இதனால் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்கள் பாதிப்படைவு தடுக்கப்பட்டு புற்றுநோய் போன்ற தீவிரமான நோய்கள்லாம் ஏற்படாமல் முன்னாடியே பாதுகாக்கிறதுக்கு காராமணி ஹெல்ப் பண்ணும். மேலும் இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே காராமணி குணப்படுத்தும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையுமே வராமல் தடுக்கிறதுக்கான அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய வேலையை காராமணி செஞ்சு நச்சுக்களை நமக்கு வந்து நீக்கி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது காராமணி. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்னும் சத்துக்கள் இருக்கு. இது உடலினுடைய சோர்வினை போக்கி நல்ல தூக்கம் ஏற்படுவதற்கு வழிவகை செய்து, தூக்கம் வராமல் தவிப்பவர்கள் தூங்கச் செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டுட்டு போகும்போது நல்ல தூக்கத்தை பெறலாம். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய, தூக்கத்தை வர வைக்கக்கூடிய ஹார்மோன்கள் இயல்பாகவே அவங்களுக்கு வந்து சுரக்கப்பட்டு இயல்பாகவே அவங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கிறதுக்கு காராமணி வழிவகை செய்யும். இதயத்தை பாதுகாக்கக்கூடியது காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் B1, அதாவது தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்த விட்டமின் வந்து இதயம் செயலிழப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கும். மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு ஹெல்ப் பண்ணும். காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தானது உடலில் கொலஸ்ட்ரால் சேருவதை தடை செய்வதோடு தமனிகளில் அடைப்புகள் ஏற்படாமல் தடுக்கும். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகள் உங்களுக்கு எதுவும் ஏற்படாது. ஏற்பட்டிருக்கக்கூடிய கொழுப்பு படிவுகளையுமே நீங்கள் அகற்றி கொள்ளும் போது ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைத்துக் கொண்டு இதய துடிப்பை சீராக தொடர்ந்து பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் காராமணி ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடல் எடையை நீங்கள் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா காராமணி எடுத்துக்கலாம். ஏன்னா காராமணியானது குறைந்த கொழுப்பு கொண்டிருக்கு, இதில் நார் சத்தானது இருக்குது. ஸோ இது வந்து நல்ல செரிமானத்தை உங்களுக்கு தூண்டுவதோட அதிக பசி ஏற்படாமல் தடுக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. ஏன்னா வெயிட் நம்ம லாஸ் பண்ணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உடல் எடையை குறைக்கணும். ஸோ அந்த பசியை உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் கண்ட்ரோல் பண்ணி ஊட்டச்சத்துக்களை கொடுத்து மயக்கம் ஏற்படாமல் செரிமானம் சார்ந்த பிரச்சனை ஏற்படாமல் வைக்கிறதுக்கு காராமணி ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய வெயிட் லாஸை வந்து ஈஸியாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் பண்ணுறதுக்கெல்லாம் காராமணி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு காராமணி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாட்டால் ரத்த சோகை ஏற்படும். காராமணியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தானது அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை சரி பண்ணிடும். ஏன்னா இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும் பொழுது ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறையாமல் பாதுகாக்கப்படும். ஒருவேளை உங்களுக்கு ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சது அப்படின்னா காராமணி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து கிடைக்கும், ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்பட்டுரும். அப்போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ ஹீமோகுளோபின் இப்போ உங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளைவை கரெக்டாக பண்ணும். அப்போ அந்த ஆக்சிஜன் சப்ளைவில் வந்து தட்டுப்பாடு எதுவும் இல்லாததால் மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், குமட்டல், வாந்தி, எந்த வேலையுமே ஒரு வந்து கவனம் இல்லாமல் அதை அந்த கவனமுடன் வந்து செய்யக்கூடிய அந்த ஆற்றல்லாம் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அந்த மயக்கம், தலைவலி இதெல்லாமே உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். கவனச்சிதறலாம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நலமாக சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்படலாம். ரத்தம் உங்களுக்கு மீண்டும் சுத்திகரிக்கப்பட்டு அந்த அனீமியா என்று சொல்லக்கூடிய நோய் வந்து க்யூர் ஆகிடும். இரும்புச்சத்து கிடைக்கப்படுறதால ரத்த சோகையெல்லாம் இல்லாமல் நீங்கள் நலமாக இருக்கலாம். சருமத்தை பாதுகாப்பதற்கு காராமணி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரதம் ஆகியவை சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் முதிர்ச்சி அடைவதை தடை செஞ்சு வயதான தோற்றம் ஏற்படாமல் சருமத்தை வந்து நமக்கு பாதுகாக்கும். இதன் மூலமாக வந்து பார்த்தோம்னா அந்த நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் அதெல்லாமே நமக்கு அகற்றப்படும் போது முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவும் ஏற்படாது. வயதான தோலமைப்பு, சுருங்கிய தோலமைப்பு இருக்காது. இளமையான தோற்றம் நமக்கு வந்து கிடைக்கும். சருமத்தை தொடர்ந்து பாதுகாப்பதற்கெல்லாம் காராமணி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து இந்த பெரும் பயிறு, தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய காராமணி எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.